திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் பள்ளியில் மகளிர் தின விழா. மகளிர் திறன் மேம்பாடு மற்றும் மகளிர் தின பேச்சரங்கில் அழகு தமிழில் பேசி அசத்திய மாணவிகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு பள்ளி அரங்கில் பள்ளி நிறுவனர் ஏ.டி. விக்டர் தலைமையில் மகளிர் திறன் மேம்பாட்டு விழா மற்றும் மகளிர் தின பேச்சரங்கம் விமர்சையாக நடைபெற்றது. காலை, மதியம் என இரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. காலையில் நடைபெற்ற பேச்சரங்கு போட்டிக்கு திருப்பத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தேவிகா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பள்ளியின் முன்னாள் மாணவி ஹோமியோபதி டாக்டர் கிப்டா ஜெயபியூலா நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி பருவத்திலேயே வாழ்வியல் திறன்களையும் கற்று சாதனை வானில் சிறகடித்து பறக்க பழகி வரும் கிறிஸ்துராஜா பள்ளியின் வளர்ந்து வரும் பேச்சாளர்களான மாணவிகள் பாரதி கண்ட புதுமை பெண் என்ற தலைப்பில் தமிழில் பெண்மையின் பெருமை, மகளிர் தினம் கொண்டாடப்பட்ட விதம், பெண் சுதந்திரம், பெண்கள் சாதனை, பெண்கள் பாதுகாப்பு, பெண் உரிமை, பெண் ஒழுக்கம், பெண்களின் கண்ணியம், பெண்கள் வரலாறு பற்றி சிறப்பாக பேசினர். நிகழ்வில் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளை வாழ்த்தி பாராட்டினர். முன்னதாக அனைவரையும் பள்ளி தாளாளர் ரூபன் வரவேற்றார். இதில் 40க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு அசத்தினர். பள்ளி முதல்வர் தபசம் ஹரிம் நன்றி கூறினார்.
பேச்சாளர் Incredible Legacy Creator Leo E. Suhasini from 6th standard.
நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே.
பெண் உரிமைக்காக குரல் கொடுப்பதற்கு முன்னால் இந்த சமூகத்தின் பெண்கள் பல தேதி மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்ணை போற்றும் விதமாகவும் பெண்களின் முக்கிய வெளியொரு நிமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திறப்பதில்லையா என்ற பாரதி.
யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திறப்புவதில்லையா என்ற வரிகளில் இருந்து பாரதியார் கண்ட புதுமை பெண் பற்றி
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதி கண்ட புதுமை பெண் நான். பாரதி கண்ட புதுமை பெண்களே, என் பாரத நாட்டின் கண்ணின் மணிகளே, பயந்து பணிந்து திறமையாக உலகத்தை வெல்லலாம். விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு வெளியே வா பெண்ணே என்று அக்காலத்தில் பெண்கள் வீட்டிற்குள் முடங்கி இருக்கும் போது அவர்களை உற்சாகப்படுத்தியவர் கவி வந்துள்ளனர். நாடும் வீடும் வளம் பெற வேண்டுமெனில் பெண் கல்வி முக்கியமாகும். பெண்களே, நாம்
வளர்ச்சியே ஒரு நாட்டின் வளர்ச்சியாக விளங்கும் இந்த நூற்றாண்டில் அனைத்து பெண்களும் அனைத்து
Even then she has come here to honor us. Before that, we are all going to take some affirmations. Okay? So, our school people will tell that affirmations. Before that, I will tell you the meaning of those affirmations. Affirmative words. I love myself. Love என்பது அன்பு. அன்பு என்பது புனிதமானது. அதுல பெண் குழந்தைகள் ஏமாறுவது எதுன்னு சொன்னா, நீங்க 13, 14, 15 கொடுக்கவே கூடாது. ஆனா உலகத்துல நிறைய பேர் ஏமாற்றுவது இதுதான். நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவாங்க? I love you, I love யூன்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் சொன்னான்னு சொன்னா.
Big about my future. I take happiness is my birthright. I am always happy. You. I am an incredible legacy creator.
நம்ம கோயிலுக்கு போனோம்னா எப்படி விநாயகரை கும்பிட்டோம்னா ஒரு விநாயகர் துதி பாடுவோம். சர்ச்சுக்கு போனோம்னா எப்படி ஜீசஸை கும்பிட்டா ஜீசஸ் ஆராதனை அந்த பாட்டு பாடுவோமோ, அந்த மாதிரி அழகாக ஒரு போயட் மாதிரி மகளிர் ஸ்லோகம் மாதிரி இந்த ஸ்கூலில் சார் ரெடி பண்ணியிருக்காங்க. சாருக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் சார். இப்போ எனக்கு நம்ம வந்துட்டு இருக்கும்போது பேசினாங்க, பெண்கள் சினிமாவில் பாட்டு எழுதுவாங்க கவிஞர் தாமரை. அவங்களோட சிறப்பு என்னன்னா, அவங்க எழுதுன எல்லாமே ஒரு பாடல்களை கூட சிறந்த ஒரு மகளிருக்கான சிறந்த ஒரு உதாரணமாக எடுத்துக்காட்டா நம்ம.
தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பெண் விடுதலைக்காக போராடியவராவார். பாரதியார் பெண்களுக்கு எதிரான இன்னல்களை சகித்துக் கொண்டு வாழும் நிலையானது காணப்பட்டது. அன்பை புகட்டுவதில் அன்னை, அறிவை போற்றுவதில் ஆசிரியர். பாரதியார் பாடலில் பெண்மையின் வலிமையும் தன்னம்பிக்கை அறிவாற்றலையும் பறைசாற்றுகின்றது. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும். பாரதியார் புதுமை பெண் என்னும் கவிதையை இயற்றினார். ஒரு ஆண் உடல் அளவில் பலசாலியாக இருக்கலாம், ஆனால் ஒரு பெண் ஆணை சட்டங்கள் செய்வதும் பாரிமிக்க பெண்களாகிய நாங்கள் ஆகும். வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியவரை பாட்டு ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா தடை விதித்தனர். இளம் வயதிலேயே
ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு அவர்களை சார்ந்தையும் தன் சுயத்தையும் இழந்து வாழ்ந்தார்கள்.
பெண்ணும் நிகரெனப்படுவதால் அறிவிலோங்கி இவ்வையம் தலைக்குமா? மூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணரும் போந்து நிற்பது தாய் சிவசக்தி.
பாரதி பெண்கள் நடத்த வந்தோம் என்று. பெண்மை புரட்சி, மருத்துவர் முத்துலட்சுமி, தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண் நான் சொல்லவும் வேண்டுமோ? இங்கு பலரும் பகிர்ந்ததைப் போன்று அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்னும் பழமொழியை தவறாக அர்த்தம் சொல்கிறோம். சங்க தமிழ் மண்ணின் சிங்கம் பெண்களா என் அங்கம் கலந்திருக்கும் தங்க தமிழ் பெண்களுக்கு கர்வமாய் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். பெண்ணை போற்றாத உலகமில்லை, பெண் இல்லை என்றால் உலகே இல்லை. பெண் இல்லாத உயிரும் இல்லை, பெண் இல்லாத உறவும் இல்லை. பெண்ணை புகழாத மொழியும் இல்லை, அப்படி ஒரு மொழி இருந்தால் அது மொழியே இல்லை. தாயில்லாத சன்னதி இல்லை, தாய்க்கு நிகராக எந்த தெய்வ சன்னதியும் இல்லை.
ஒரு இதுதான் உண்மையான உமன் எம்பவர்மெண்ட். ஸ்கூல்ல இருந்து தான் எல்லாமே தொடங்குது. ஆக்சுவலாக பேரண்ட்ஸும் வந்து பிள்ளைங்களை வந்து இந்த மாதிரி காரியங்களுக்கு இன்னும் ஊக்குவிக்கணும். அப்போ தான் நிறையா பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க இன்னும் மேலே வர்றதுக்கு அது காரணமாக இருக்கும். அண்ட் உண்மையாகவே உங்களோட ஸ்பீச் வந்து.